ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இருபத்தி எட்டாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனம். தேவரீர் உமது ஜனத்தை ரட்சித்து உமது சுதந்திரத்தை ஆசீர்வதியும், அவர்களை போஷித்து அவர்களை என்றென்றைக்கும் உயர்த்தியருளும். மிக அழகான தாவீதின் ஒரு ஜெபமாகிய வார்த்தைகள். தம் ஜனத்தை ஆண்டவர் ரட்சித்து போஷித்து ஆசீர்வதித்து உயர்த்துகிற தேவன். இந்த காலை வேளையில் உங்களையும் அவர் உங்கள் தேவைகளிலிருந்து, உங்கள் தீங்குகள், உங்களை சுற்றியிருக்கிற சத்ருவினால் பின்னப்படுகிற எந்த காரியங்களிலிருந்தும் அவர் எப்பொழுதுமே ரட்சித்து விடுவிக்கிற தேவனாயிருக்கிறார். கால்கள் சிக்கிக்கொள்ளாமல் காக்கிற தேவனாயிருக்கிறார். அவர் ரட்சிப்பார். உங்கள் தேவைகளை உங்களுக்கு சந்தித்து போஷிப்பார். ஏற்ற வேளையில் தமது வலது கரத்தினால் உயர்த்தி மேன்மைப்படுத்துவார். உங்களை நினைத்திருக்கிற தேவன் உங்களை உயர்த்துவாராக. Praise the Lord.